வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏஇ பதவிக்கும் ரிசல்ட்டு வெளியிட்டு வெளியிட போகிறதாக ஒரு தகவல் பரவலாக பரவிட்டுருக்கு. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிற தகவல் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் புரியாமல் போகும். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்முடைய சப்ஸ்கிரைபர் வியூவரானவர் விக்னேஷ் சுப்ரமணியன் அவர்களும் ஒரு நோட்டிஃபிகேஷனில் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, as hear news from today as per election commission board permission to proceed to issue order to join. அதாவது ஆர்டர் கொடுக்க போகிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த அளவு அப்படிங்கிற தகவல் வந்து நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஏஇ ப முந்நூற்றி இருபத்தஞ்சி ஏஇ பதவிக்கு வேறு ஏதாவது கேஸ் நிலுவை இருக்கா, judgement copy வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பதிவு போட்டிருந்தேன். ஸோ எப்போ வந்து ரிசல்ட் வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவில் டீட்டெயில்டாகவே நான் சொல்லியிருப்பேன். அந்த தகவல் வந்து நான் சொன்னது மட்டும் இல்லைங்க, அது அது வந்து நான் வந்து ஒரு யூனியன்ட்ட ஃபுல் டீட்டெயிலும் கேட்டுட்டு தான் அந்த நான் பதிவு வெளியிட்டேன். அதில் சொன்ன அதே தகவல் தான் judgement copy வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வரலன்னு நான் சொல்லியிருந்தேன். judgement copy வந்துடுச்சு. ஸோ இது வந்து ஆன்லைனில் வந்த காப்பி தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இந்த judgement copy பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்பாண்டண்ட்டுக்கும் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா காப்பி ஒரிஜினல் காப்பி போயிடும். அதை பேஸ் பண்ணி தான் வந்து அவங்க இப்போ வந்து தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கிறதுனால தேர்தல் கமிஷன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் இவங்க வந்து ரிசல்ட்டை வெளியிட முடியும். இந்த தேர்தல் கமிஷன் அனுமதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் என்றைக்கு வேணாலும் இன்றைக்கே கூட வெளியிடறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பர்மிஷன் அவங்க கொடுத்துட்டாங்களா அப்படின்னு சமூக வலைதளங்களில் பரவுகிற தகவல் இது வரைக்கும் உண்மை இல்லை. அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணால் மட்டும்தான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு இன்னை வரைக்கும் வந்து தேர்தல் கமிஷன் பர்மிஷன் கொடுத்த மாதிரி தெரியல. அப்படி தகவல் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த உடனே வீடியோ பதிவு வெளியிடுறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த judgement copy கோர்ட்டோட டைரக்ஷன் பிரகாரம் தேர்தல் நடத்தி அமதில் இருக்கலாம், அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த கன்கரன்ஸ் பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வெளியிடுவாங்க. எலெக்ஷன் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி. அதுக்கப்புறம் கவுண்டிங் பண்ணுறது பார்த்திங்கன்னா மே வந்து twenty three. So permission case கொடுக்கல அப்படின்னா மே டுவெண்ட்டி த்ரீக்கு அப்புறம் தான் உங்கள் ரிசல்ட்டு வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதை வந்து இதையே திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அது வரைக்கும் அன்அஃபிஷியல் நியூஸை நம்பாதீங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் வரதான் உண்மையாக இருக்கும். அதுதான் ஃபைனலான முடிவும். லாஸ்ட்டாக நான் போட்ட அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னாலும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோ பதிவு நான் லிங்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் அதை அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவு கிடைக்கும். அடுத்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே இந்த ஏஐ பதவி சம்மந்தமாக நான் வீடியோ பதிவு வெளியிடுறேன். ஸோ இந்த எட்டு பக்கம் கொண்ட judgement copy தான் பண்ணி ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க, படிச்சும் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.